ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கப்பா இந்த ரோசஸ் எல்லாம் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு. ஸோ இப்போ கிளைமேட் ரொம்ப நல்லா இருக்குது, அதனால் அந்த கலரும் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ காலையில் ஒரு subscriber potassium humate micro seven இது எல்லாமே வாங்கிட்டேன், twelve sixty one thirteen forty thirteen எல்லாம் வாங்கணுமா இல்லை இது மட்டும் போதுமா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. ஸோ நீங்கள் ஆன்லைன் ரோஸ் வாங்குறதா இருந்தால், ஆன்லைன் ரோஸ் எல்லாம் வளர்க்குறதா இருந்தால் கண்டிப்பாக twelve sixty one thirteen forty thirteen தேவைப்படும். ஸோ நீங்கள் ஆன்லைன் ரோஸ் வளர்க்கல, நான் டேரெக்டாகவே பெரிய செடியை வாங்கி வளர்க்குறேன் அப்படின்னா உங்களுக்கு அது தேவைப்படாது. உங்களுக்கு ஜஸ்ட்டு ஆல் நைன்டீன் இருந்தாலே போதும். அதாவது all twenty or all nineteen balanced fertilizers ஒன்றே ஒன்று இருந்தால் போதும், எப்சம் சால்ட் இருந்தால் போதும். ஸோ ஒரு குழந்தையிலேருந்து வளர்க்குறதா இருந்தால், ஆன்லைன் ரோசஸை ஒரு பேபி பிளான்ட்லேருந்து வளர்க்குறவங்களுக்கு தான் இந்த மாதிரி twelve sixty one thirteen forty thirteen எல்லாம் தேவைப்படும். இந்த மாதிரி டேரெக்டாக வளர்க்குறவங்களுக்கு இது தேவைப்படாது. அதே மாதிரி ஆர்கானிக்காக வளர்க்குறவங்க நீங்கள் வந்து இன்றைக்கி ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டீங்க, ஆர்கானிக் ஃபெர்டிலைசர்ஸ் எல்லாம் நான் பார்த்தேன் ப்ளேலிஸ்ட்டில், அதை தான் நான் யூஸ் பண்ணுறேன். ஸோ நான் இந்த ஃபெர்டிலைசர்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணணுமா அப்படின்னு கேட்டீங்க. ஸோ நீங்கள் தேவையில்லைப்பா. ஆர்கானிக் ஃபெர்டிலைசர்ஸ் யாரெல்லாம் கெமிக்கல் விரும்பலையோ அவங்களுக்கு தான் அந்த ஆர்கானிக் ஃபெர்டிலைசர்ஸ் நான் கொடுத்துருக்கேன், ஷெட்யூல் கொடுத்துருக்கேன். நீங்கள் அதுபடி வளர்க்கலாம். உங்களுக்கு வந்து அந்த N P K தேவை கிடையாது. ஸோ பாருங்கள், இந்த மாதிரி மொட்டு எல்லாம் வந்துச்சுன்னா பிஞ்சிங் பண்ணணும். நேற்று கூட ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டீங்க எப்படி பிஞ்ச் பண்ணணும்னு. ஸோ பாருங்கள், எல்லா வீடியோஸ்லேயும் இந்த பிஞ்சிங்கை நான் காட்டுறேன். ஸோ ஏன் பிஞ்ச் பண்ணணும் அப்படின்னா, சின்ன செடிக்கு நம்ம பூக்க விடக்கூடாது. பெரிய செடி இந்த மாதிரி செடியை பூக்க விடலாம். இது வந்து பெரிய செடி மண்ணில் இருக்கிறத இப்போ நம்ம வந்து வேர் கழுவி வச்ச செடி, இதை பூக்க விடலாம், கொஞ்சம் பெருசு இது தாங்கும். இப்போ ஆன்லைன் ரோஸ் குச்சி குச்சியாக இருக்கும், அதெல்லாம் நீங்கள் வந்து பூக்க விட்டிங்கன்னா அந்த செடினால் தாங்க முடியாது. உங்களுக்கே அது புரியும். சின்ன செடினால் ஒரு பூக்கு எல்லா சத்தையும் கொடுத்துட்டிங்கன்னா அது வந்து க்ரோத்தை நோக்கி போகாது. ஸோ அதனால் நீங்கள் அதை பார்க்கணும், பிஞ்ச் பண்ணிடணும். ஸோ நேற்று நம்ம ஹியூமிக் கொடுத்தோம், இன்றைக்கி தேர்ட்டீன் ஃபார்ட்டி தேர்ட்டீன் கொடுக்குறேன். அதை கூட கேட்டீங்க, ஹியூமிக்கோடு சேர்த்து கொடுக்கக்கூடாதா அப்படின்னு. தாராளமாக கொடுக்கலாம்ப்பா. நான் எப்பயுமே ஹியூமிக்கோடு சேர்த்து தான் கொடுப்பேன், நிறையா வீடியோஸில் காட்டியிருக்கேன். ஸோ நேற்று நான் கம்ப்ளீட்டாக ஹியூமிக் கொடுத்து முடிச்சிட்டேன். ஸோ இப்படியும் கொடுக்கலாங்கிறது தான் காட்டுறேன். ஹியூமிக்கை மட்டும் ஒரு நாள் நம்ம கொடுத்துட்டு மறுநாள் வந்து நம்ம தேர்ட்டீன் ஃபார்ட்டி தேர்ட்டீனுங்கிற N P K நம்ம செடிகளுக்கு கொடுக்கலாம் தண்ணியில் கலந்து. அது எப்படி கொடுக்கலாங்கிறத இன்றைக்கி காட்டிடுறேன். ஸோ இது ஒரு காஷ்மீரி ரோஸ் எவ்வளோ அழகாக பூ பூத்துருக்கு பாருங்கள். கொத்து கொத்தாக பூ பூக்குது, கொக்கோபிட் மீடியா. ஸோ இந்த தேர்ட்டீன் ஃபார்ட்டி தேர்ட்டீனுங்கிறது வந்து எப்பயுமே நம்ம வந்து செடிகளுக்கு கொடுப்போம். ஸோ பேபி செடிகளுக்கு second month third month feed, அதுக்கப்புறம் த்ரீ மந்த்ஸ்க்கு அப்புறம் லைஃப் லாங்காக அந்த செடிகளுக்கு வாரத்துக்கு ஒரு தடவை கொடுத்தாகணும். ஸோ பாருங்கள், இருபது லிட்டர் தண்ணி எடுத்திருக்கேன், இருபது கிராம் எடுத்துக்கிட்டேன். ஸோ அதே மாதிரி அது கூட எப்பயுமே எப்சம் சால்ட் ஆட் பண்ணும்போது நல்ல ஒரு எஃபெக்டிவ் கிடைக்கும். ஸோ நம்ம ரோஸ் மிக்ஸில் நிறைய எப்சம் சால்ட் ஆட் பண்ணியிருப்போம். ஸோ இந்த மாதிரி ஒரு NPK நீங்கள் கடையில் வாங்குகிற என்பிகேயோட கொடுக்கும்போது எப்சம் சால்ட் நீங்கள் ஆட் பண்ணிக்கிடலாம். ஸோ அது வந்து பாதியாக குறைச்சிடலாம் நீங்கள். அது இருபது கிராம்னா இது வந்து பத்து கிராமு. ஸோ எங்கே ஃபெர்டிலைசர்ஸ் வாங்குறீங்கன்னு கேட்குறீங்க. ஸோ இதெல்லாமே வந்து ஆன்லைனில் தான் வாங்குகிறேன். ஸோ இந்த மாதிரி நம்ம krishi bazar, அதே மாதிரி பிக் ஹேட் அப்படிங்கிற ஆன்லைன் வெப்சைட்ஸ் இருக்குது. நிறைய வந்து அக்ரிகல்ச்சரல் ப்ராடக்ட்ஸ் கிடைக்கிது. ஸோ நான் எப்பயுமே ஹைஃபா ப்ராடக்ட்ஸ் தான் யூஸ் பண்ணுறேன். இம்போர்ட்டடு குவாலிட்டி நல்லாயிருக்கும், நிறைய சால்ட்ஸ் இருக்காது. ஸோ அதனால் நீங்கள் நல்ல ப்ராடக்ட் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரிசல்ட்டு நல்லா கிடைக்கும். நாலு செடி வச்சுருந்தீங்கனாலும் நல்ல ப்ராடக்ட் யூஸ் பண்ணுங்கள், செடி வந்து எஃபெக்டிவாக இருக்கும். எப்சம் சால்ட்டு இதெல்லாம் வந்து அமேசானில் வாங்கினேன். ஸோ நான் நிறைய இடத்துல வாங்குகிறேன். ஸோ ஒரே இடத்துல எல்லா ஃபெர்டிலைசர்ஸ் வாங்குறதில்ல, எங்கே கிடைக்குதோ அங்கே வாங்குகிறேன். இன்னொன்று, அந்த NPK கொடுக்கும்போது மீடியா ஈரமாக இருக்கணும்னு ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். ஸோ காலையில் வந்ததுமே செடிக்கு ஃபுல்லாக தண்ணி கொடுத்துட்டு ப்ளஸ் ஷவரிங்கும் முடிச்சிட்டேன். ஸோ இப்போ வந்து டைம் வந்து பத்து மணி ஆச்சு, வெயில் அவ்வளோ காணோம். ஸோ இப்போ வந்து அந்த NPK தண்ணியை செடிகளுக்கு கொடுத்துட்றேன். ஸோ பாருங்கள், ஃபுல் ஷவரிங் இந்த மாதிரி கொடுத்தேன். இந்த மாதிரி நம்ம நனைச்சி விட்டும்போது செடியில் பூச்சி தூசி ஏதாச்சும் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு கம்ப்ளீட்டாக போயிடும். செடியும் குளித்த மாதிரி ஆகும், ரெஃப்ரெஷிங் ஆகிடும். குளிப்பாட்டிடணும், செடியை நல்லா ஷவர் பண்ணிடணும். அதுக்கப்புறம் நீங்கள் மீடியாவுக்கு ஆல்ரெடி ஈரமாக இருந்தால் அப்படியே கொடுக்கலாம், இல்லைன்னா கொஞ்சம் தண்ணி முதலே கொடுத்துருங்க. ஸோ இந்த NPK யூஸ் பண்ணும்போது மட்டும் சொல்கிறேன் நான். நீங்கள் ஆர்கானிக்காக ஹியூமிக்கெல்லாம் கொடுக்கும்போது கூட அந்த அளவுக்கு இருக்காது. என்பிகேலாம் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு டேரெக்டாக ட்ரை ஃபார்மில் கொடுக்கவே கூடாது. எப்பயுமே மீடியா ஆல்ரெடி ஈரமாக இருந்தால் பிரச்சனை இல்லை. ஸோ இந்த மாதிரி ஆற்றிட்டு நீங்கள் செடிகளுக்கு கொடுத்துடலாம் எவ்வளோ தேவையோ. ஸோ இது பதினாலு இன்ச்சு தொட்டி, ஒரு மக்கு ஒன் லிட்டர் கொடுத்துருக்கேன். சின்ன தொட்டினா கம்மியாக கொடுக்கலாம். இன்னொன்று பாயிண்ட் நோட் டவுன் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பூ நிறைய இருக்கும்போது நீங்கள் எந்த ஃபெர்டிலைசர்ஸ் கொடுக்க தேவையில்லை. ஸோ இப்போது இவ்வளோ பூ இருக்கும்போது நம்ம NPK fertilizers கொடுத்தோம் அப்படின்னா அந்த பூவெல்லாம் சீக்கிரம் வந்து வாடிரும் உங்களுக்கு வந்து அந்த என்பிகேனால். ஸோ எப்பயுமே செடியில் நிறைய பூ இருக்கும்போது நீங்கள் எந்த ஃபெர்டிலைசர்ஸ் கொடுக்க தேவையில்லை, எந்த ஸ்ப்ரேயும் கொடுக்க தேவையில்லை. நீங்கள் வந்து ஜஸ்ட்டு ஹியூமிக் வேணாலும் கொடுக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இந்த மாதிரி என்பிகேஸ் எதுவும் கொடுக்க தேவையில்லை. ஸோ இந்த செடியிலலாம் எதுவுமே கிடையாது, நம்ம கொடுத்துடலாம். உங்களுக்கு அந்த பூவெல்லாம் லாங்காக இருக்கணும், ஒரு வாரத்துக்கு தாங்கணும் அப்படின்னா நீங்கள் ஃபெர்டிலைசர்ஸ் கொடுக்க தேவையில்லை. பூவெல்லாம் கட் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் ஃபெர்டிலைசர்ஸ் கொடுக்கலாம், அதையும் நீங்கள் நோட் டவுன் பண்ணிக்கிறணும். ஸோ இதிலெல்லாம் பூவெல்லாம் ஆல்ரெடி கட் பண்ணிட்டேன். எல்லா பூவெல்லாம் எடுத்ததுக்கப்புறம் இதுக்கு நான் சாப்பாடு கொடுக்குறேன். ஸோ இந்த சாப்பாடு அதை சாப்பிட்டுட்டு அடுத்த பூக்கு அது ரெடி ஆகிடும். ஸோ இப்படியெல்லாம் தான் நம்ம கேரிங் பண்ணிங்கன்னா அழகாக உங்களுக்கு பூ. இதுலேயே நிறைய பூ கட் பண்ணிட்டேன். ஸோ இதுக்கு இந்த சாப்பாடு கொடுக்கலாம். அந்த ஒன்று ரெண்டு பூவையும் இன்னைக்கு கட் பண்ணிடுவேன். ஸோ திருப்பி அந்த கட் பண்ண இடத்துல எல்லாம் புது தளிர் வரும், திருப்பி மொட்டு வரும், திருப்பி பூ பூக்கும். ஸோ இதுதான் இதோட ப்ராசஸ்ஸு. உங்களுக்கு ஸ்டார்டிங்கில் புரியாத மாதிரி தான் இருக்கும், கொஞ்சம் டைம் பிடிக்கும், போக போக புரிஞ்சிடும். ரெகுலராக நான் சொல்லிக்கிட்டே இருக்கும்போது ஸோ இதுக்கப்புறம் இது, இதுக்கப்புறம் இதுங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிடும். அப்புறம் ஈஸியாக நீங்கள் வளர்த்து கொண்டு வந்துடலாம்.
ஸோ எனக்கும் அப்படி தான் இருந்துச்சு ஸ்டார்டிங்கில். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வளர்க்கலாம். ஸோ ஹியூமிக்கை வந்து கிரானியூல்ஸாக இருக்குது, ஸ்ப்ரிங்கிள் பண்ணலாமான்னு கேட்டீங்க. ஸ்ப்ரிங்கிள் இந்த N P K sprinkle பண்ணுற மாதிரி ஹியூமிக் கிரானியூல்ஸை ஸ்ப்ரிங்கிள் பண்ணலாமான்னு, பெட்டர் வந்து நீங்கள் தண்ணியில் கலந்து கொடுக்குறதா நல்லது. ஹியூமிக்கை கிரானியூல்ஸாக இருந்துச்சுன்னா நல்லா ஒரு லிட்டர் தண்ணியில் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இல்லை எவ்வளோ வேணுமோ அவ்வளோ நீங்கள் மிக்ஸ் பண்ணிவிட்டு மீடியாவுக்கு ஊற்றி விடுங்க. அப்புறம் ஸ்ப்ரிங்கிள் பண்ணுங்கள் N P K. இல்லை என்பிகேயும் ஹியூமிக்கோடு நல்லா ஆற்றிட்டு நீங்கள் வந்து செடிக்கு ஊற்றி விடலாம். அதே மாதிரி சின்ன செடிகளுக்கு சொன்னீங்க, தண்ணி வந்து ஈரமாக இருந்துக்கிட்டே இருக்குது, நான் எப்படி கொடுக்கட்டும்னு கூட கேட்டீங்க. ஹியூமிக் ரொம்ப கம்மியாக நீங்கள் கொடுக்கலாம். லேசாக கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஸ்ப்ரிங்கிள் பண்ணிவிடுங்க, எந்த இஷ்யூஸும் வராது. உங்களுக்கு வேர் வர ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு நிறைய வேர் வந்துருச்சுன்னா எந்த இஷ்யூஸும் வராது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வளர்த்திங்கன்னா அழகாக இந்த மாதிரி வந்துடும். அதே மாதிரி கால்சியம் நைட்ரேட் கொடுக்கலாமான்னு கேட்டீங்க. ஸோ இப்போ கிளைமேட் நல்லா தான் இருக்குது, மழையெல்லாம் எதுவும் பெய்யலைன்னா தாராளமாக கொடுக்கலாம் கால்சியம் நைட்ரேட்டு. அதே மாதிரி ஆன்லைன் ரோஸ் வாங்கலாமான்னு கேட்குறீங்க. இந்த பர்ஃபெக்ட் டைமு ஆன்லைன் ரோஸ் வாங்கி நடுறதுக்கு. ஸோ இப்போத்துலேருந்து பிப்ரவரி வரைக்கும் நம்ம தாராளமாக ஆன்லைன் ரோசஸ் வாங்கலாம், ஈஸியாக வளர்ந்துடும், உங்களுக்கு அழகாக கொண்டு வந்துடலாம். ஸோ ட்ரீ ரோஸ் வளர்த்து காமிப்பீங்களான்னு கேட்டீங்க. ஸோ ஆல்ரெடி என்கிட்ட இருக்கிறதே எல்லாமே ட்ரீ மாதிரி தான் இருக்குப்பா. இனிமேல் எனக்கு இடமே இல்லை கார்டனில். ஆல்ரெடி இப்போ வாங்கின செடி வைக்கிறதுக்கே இடம் இல்லை. இதெல்லாம் பெருசாச்சுன்னா எங்கே வைக்கிறதுன்னு தெரியல. மேற்கொண்டு மேற்கொண்டு நம்ம செடி வாங்கினோம்னா நமக்கு ப்ளேஸ் இருக்காது, இருக்கிற செடிகளுக்கு இடம் இல்லாமல் போயிடும். ஸோ இந்த செடியை நம்ம ட்ரீ மாதிரி வளர்த்து கொண்டு வந்துடலாம். இதுவே எனக்கு மரமாட்டம் தான் இருக்குது எல்லாம். இன்னும் ட்ரீ ரோஸ் வாங்கினோம்னா அது ரொம்ப காற்றுக்கெல்லாம் ஆடிரும், க்ரிப்பாக நிற்காது உங்களுக்கு. ஸோ பாருங்கள், இது ஒரு சக்கர்ஸ் வருது, இதையும் நம்ம கட் பண்ணி எடுக்கணும். ஸோ இந்த மாதிரியெல்லாம் செஞ்சு ஒன்று ஒன்றா பார்த்து நம்ம செய்யணும். ஸோ நம்ம ரீசெண்டாக நம்ம ஒரு செடியை நான் சிக்ஸ் இன்ச்லேருந்து ஒரு எயிட் இன்ச்சுக்கு ரீபாட் பண்ணி காமிச்சேன். ஸோ காமிச்சிட்டு உங்களுக்கு மைக்ரோரைஸா கொடுத்தேன் அந்த செடிக்கு. அந்த செடிக்கு இன்றைக்கி trichoderma viride எப்படி கொடுக்குறதுன்னு காட்டிடுறேன். ஸோ நம்ம எப்பயுமே மைக்ரோரைஸா ரீபாட் பண்ணும்போது கொடுப்போம் சொல்லியிருக்கேன். ஃபைவ் டேஸ் மைக்ரோரைஸா டெவலப் ஆகும் அந்த செடியில். அதுக்கப்புறம் அஞ்சாவது நாள் உங்களுக்கு ஆறா அதாவது அஞ்சு நாள் கழித்து ஆறாவது நாள் trichoderma viride வந்து செடிக்கு ஒரு டூ கிராம் ஒன் லிட்டர் வாட்டரில் நம்ம செடிக்கு கொடுத்துடலாம். இது அப் அண்ட் டவுன் ஆனால் எந்த இஷ்யூ இல்லை, இது ஆர்கானிக்கு. இந்த செடிக்கு கொடுத்துட்டோம்னா இன்னொரு ஃபோர் டேஸ், அப்போ டோட்டலாக டென் டேஸ் கம்ப்ளீட் ஆகும். செடி ஃபுல்லாகவே அந்த மைக்ரோரைஸா பரவிடும். அந்த மைக்ரோரைஸா அந்த வேரை வளர்ச்சிக்கு மைக்ரோரைஸா இந்த trichoderma அந்த வேரில் வர ஃபங்கஸை கரெக்ட் பண்ணிவிடும். ஸோ இந்த மாதிரி கொடுத்துட்டிங்கன்னா டென் டேஸ் ப்ராசஸ் முடிஞ்சிடும். ஸோ டென் டேஸ் ப்ராசஸ்க்கு அப்புறம் நம்ம ஆஸ் யூஷுவலாக திருப்பி ஹியூமிக்லேருந்து இந்த செடி வந்து பெரிய செடியாக கன்சிடர் பண்ணுவோம். சின்ன பேபி பிளான்ட்லேருந்து பிக் பிளான்ட்டாக மாறிடுச்சு. ஸோ இனிமேல் இதுக்கு ரோஸ் ஃபுட்டு கொடுப்போம் நம்ம. இனிமேல் நீங்கள் இந்த மைக்ரோரைஸா trichoderma கொடுத்துருக்கோமே, இப்போ வந்து நம்ம கெமிக்கல் ஃபீடு கொடுத்தா எதுவும் ஆகாதான்னு நீங்கள் யோசிக்க தேவையில்லை. இந்த டென் டேஸ் ப்ராசஸ்க்கு அப்புறம் இது வந்து ரொம்ப மல்டிபிள் ஆகிடும், எக்கச்சக்கமாக மல்டிபிள் ஆகிடும். அதுக்கப்புறம் உங்களுக்கு கெமிக்கல் கொடுக்கும்போது எந்த இஷ்யூஸ் வராது. இனிமேல் மைக்ரோரைசா trichoderma எப்போ கொடுக்கணும் அப்படின்னா இந்த eight inch to ten inch repot பண்ணும்போது சும்மா சும்மா கொடுக்க தேவையே கிடையாது. அதுவே நிறையா இருக்கும், ஃபுல்லாக மீடியாவில் பரவி இருக்கும். நம்ம திருப்பி ரீபாட் பண்ணும்போது தான் மைக்ரோரைசா trichoderma அந்த ப்ராசஸ் பண்ணுவோம். இது ரூட் ட்ரீட்மெண்ட்டுன்னு சொல்லுவோம். அதாவது வேருக்கு உண்டான ட்ரீட்மெண்ட்டு இந்த மைக்ரோரைசா trichoderma process. So கொடுத்தாச்சு trichoderma. இது பாருங்கள், இந்த பட்டர்ஃப்ளை எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னா. ஸோ கார்டன் ஃபுல்லாகவே ரொம்ப அழகாக இருக்குது. அதாவது இந்த கிளைமேட்டை அதே மாதிரி இந்த மாதிரி இப்போ பறவைகள் பட்டர்ஃப்ளை எல்லாமே கார்டனில் வரும்போது நமக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம செடியை இந்த மாதிரி வளர்க்கும் போது இந்த மாதிரி பட்டர்ஃப்ளைஸ் எல்லாம் நம்ம கார்டனுக்கு வரும். ரொம்ப அழகாக நம்ம இருக்கும் கார்டன். அதே மாதிரி இன்னொரு சப்ஸ்கிரைபரு, நான் நைன்டீன் நைன்டீன் நைன்டீனும் தாக்கத்தோடு கொடுத்தேன், த்ரீ வீக்ஸ் கொடுக்குறேன், ஏதோ எஃபெக்ட் தெரியல, என்ன செய்யட்டும்னு கேட்குறீங்க. ஸோ நீங்கள் என்ன மீடியாவில் கொடுத்தீங்கன்னு எனக்கு தெரியாதுப்பா. ஸோ ஒரு ப்ராசஸ் நீங்கள் ஒரு ஒன்றோ ரெண்டு செடியோ நான் சொல்கிறபடி ஸ்டார்டிங்லேருந்து வளர்த்துக்கிட்டு கொண்டு வாங்க. அப்போ தான் உங்களுக்கு அந்த டிஃப்ரென்ஸ் தெரியும். கொடுத்து ஒரே மாதத்துல எனக்கு டிஃப்ரென்ஸ் தெரியலேன்னு கேட்டிங்கன்னா அது ஒர்க் அவுட் ஆகாது. வெயிட் பண்ணணும். ரோஸ் செடி வளர்க்குறதுக்கு ரொம்ப பொறுமை வேணும். பொறுமையாக தான் ஹேண்டில் பண்ணணும். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் போகணும். நம்ம வெயிட் பண்ணணும். வெயிட் பண்ணால் தான் உங்களுக்கு அந்த எஃபெக்ட் தெரியும். ஆல்ரெடி நீங்கள் மீடியாவில் என்ன கொடுத்துருக்கீங்கன்னு தெரியாது. ஆல்ரெடி வேறு எல்லாம் கொடுத்துட்டு திடீர்னு இந்த நைன்டீன் நைன்டீன் கொடுக்கும்போது அது எந்த அளவுக்கு எஃபெக்ட் ஆகணும்னு தெரியாது. கொஞ்சம் பொறுமையாக பார்த்து கொண்டு போனீங்கன்னா உங்களுக்கு எஃபெக்ட் கிடைக்கும். ஸோ இப்போ மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. நான் சாப்பாடெல்லாம் கொடுத்து ஒரு ஒன் ஹவர் கழித்து திருப்பி மழை பெய்யுது. ஸோ இந்த மழையில் அந்த சின்ன சின்ன செடியெல்லாம் இருக்குது. எந்த இஷ்யூஸ் ஆகாது, தாராளமாக வைக்கலாம். ஒரு ஒன் மந்த்துக்கு மேலே ஆன செடியை தாராளமாக மழையில் வைக்கலாம். ரொம்ப மழை வந்து ஹார்ஷாக வந்துச்சுன்னா தான் எடுத்து வைக்கணும். இந்த ட்ரிஸ்லிங் மழையெல்லாம் நமக்கு எந்த பிரச்சனை பண்ணாது. செடி ரொம்ப நல்லா வளரும். ஸோ மழையில் செடியை வைக்கிறதுனால நல்ல ஒரு ஹெல்த்து கிடைக்கும். நைட்ரஜன் சத்து நிறையா இருக்குது மழையில் உங்களுக்கு. ஸோ இந்த ரோஸ் எல்லாம் பாருங்கள். இதெல்லாம் வந்து நான் சின்ன செடியிலேருந்து வளர்த்து கொண்டு வரேன். இப்போ எவ்வளோ அகண்டு இருக்குது. இது ஒரு பிரிட்டிஷ் குவீன் ரோஸு. அது உங்களுக்கு ஆல்ரெடி காமிச்சிருப்பேன் நிறைய வீடியோஸில். நல்ல ஒரு ஸ்மெல் ஃப்ராக்ரன்ஸ் இருக்குது. அதே மாதிரி அது தொட்டாலே அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. ஸ்கின் ரோஸுன்னு கூட இதை சொல்கிறாங்க. ஒரு மாதிரி லைட் பிங்க்கு, அதுக்கப்புறம் அந்த கலர் வந்து டிஃப்ரெண்ட். ஸோ இந்த கிளைமேட் கூலிங் கிளைமேட்டில் இந்த கலர் நல்லா இருக்குது. வெயில் காலத்தில் அந்த கல கலர் அந்தளவுக்கு தெரிய மாட்டேங்குது. ஸோ இந்த கிளைமேட்டுக்கு இந்த ரோஸ் ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ இது வந்து எவ்வளோ அகண்டு போகுது. இந்த செடி வந்து ஹைட்டை விட அது அகண்டு போகும். நிறைய எண்ணவே முடியல, அவ்வளோ பூ இருக்குது. ஸோ தாராளமாக நீங்கள் வாங்கலாம். இந்த செடியை வாங்கி வச்சிங்கன்னா நல்ல ஒரு க்ரோத் இருக்கும். கார்டன் பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இன்னும் கொஸ்டின்ஸ் நிறையா இருக்குப்பா. நாளைக்கு டீட்டெயில்டு அதை பற்றி பார்க்கலாம். பாருங்கள், இந்த செடியெல்லாம் மரமாட்டம் இருக்குது. நமக்கு ட்ரீ ரோஸே தேவைப்படாது. Thank you friends.